கட்டிப்பு நேயர்களுக்கு வணக்கம் இன்று நம்முடன் ஐயா ரவீந்திரோசம் எழுதிருக்க வணக்கம் சார் வணக்கம் சி சார் இன்னைக்கு விக்கிரவாண்டி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிருக்கு ஸோ எப்படி இருக்கும் இந்த விக்கிரவாண்டி தேர்தல் முடிவுகள் இந்த தேர்தல் களமும் பிரச்சாரமும் எப்படி அமைந்தது நாங்கள் வந்து மோடிக்கு எது நன்மையோ அந்த நிறைட்டிவோ நாங்கள் இங்கே செட் பண்ணுவோம் அதுதான் இங்கே ஓடுங்கிற அடிப்படையில் நம்ம பாமகவை இங்கே ஆதரிக்கிறது தான் நல்லதுங்கிற முடிவை நாம எடுத்தோம் அதை தான் உங்கள்ட்ட பாமக நிற்கும் பாஜக நிற்காதுங்கிற கருத்தையை நம்ம உங்கள்கிட்ட சொன்னோம் அதே வேளையில் பாஜகனுக்குன்னு அந்த கட்சிக்காரங்க ஆசைப்பட்டிருப்பாங்க அது தவறு இல்லை கட்சி வளர்ச்சிக்காக பட் என் இன்டாக்டாக இருக்கணுங்கிறதுக்கும் என்டிஐக்கும் அதிமுகவுக்கும் அஞ்சு சதவீதம் தான் வித்தியாசம் அதிமுக அணிக்கும் அதிமுக அணிக்கும் என்டிஐக்கும் அஞ்சு சதவீதம் வித்தியாசம் தேமுதிக அங்கே வந்தால் என்டிஏ பெரிய சக்தி மூணாவது பேரும் அமுக அப்போ எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி மோடி டேம்ஸுக்கு வரணும் ஒன்று அல்லது அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பத்து சதவீதத்துக்கு தள்ளி இருபத்தி ஒன்பதுல மோடி கிட்ட சரண்டர் ஆகும் ரெண்டும்தான் பிஜேபி ஸ்ட்ராட்டஜி இதுல மற்றவங்க பல ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க நாம சொல்றதுல தொண்ணூறு சதவீதம் மோடி கிட்ட நடந்திருக்கு இந்தியா லெவல்லையும் சரி தமிழ்நாடு லெவலையும் சரி நாம மோடிக்காக அதை பண்ணிட்டு தான் இருப்போம் பதவிக்காக ஏதோ எதிர்பார்த்து பண்ணக்கூடிய ஆட்கள் கிடையாது பதவிக்காக எதிர்பார்த்து பண்ணினாதான் நாலு வருஷம் நம்ம அவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டிய அளவுக்கு இருக்கும் நமக்கு அது இல்லங்கும் போது மோடியை நம்பி பண்ணுவங்கும் போது மோடிக்கு எது நல்லதோ அதை ஆணித்தரமா நம்ம சொல்லக்கூடிய ஆட்கள் அந்த வகையில இன்னைக்கு பாமக வந்து எடப்பாடியை பலகீனப்படுத்துறது மோடிக்கு நல்லது அதுதான் நம்ம வியூகமா நம்ம வகுத்தோம் டாக்டரையா அஹ் நான் வீடியோ போட்டிருப்பேன் அஹ் வன்னியர்கள் ஐயா பின்னாடி நிற்கணும்னு எடப்பாடி பின்னாடி நிற்கக்கூடாது கிளிய வளர்த்து பூனை கொடுத்த கதையாட்டு வன்னியர் சக்தியை எடப்பாடி கிட்ட கொடுக்கறத போட நீங்க ஏமாளி ஜாதி கிடையாது ஏமாளி ஜாதியாக இருக்காதிங்கன்னா அந்த அந்த வீடியோ தான் அதிமுக பெரிய அளவு ட்ரெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அது எப்படி சொல்லலாம் அங்கே மற்ற ஜாதியில் ஏமாலி ஜாதினு கண்ணீர் பன்னீர் தான் எல்லாம் ஓட்டு பண்ணி எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு உண்மையை சொன்னது வந்து அவங்க ஏற்றுக்க முடியல சரி அது சோதரர்கள் தான் நமக்கு வந்து மிதுன் பழனிசாமியோட வார்த்தையும் ஓகே மோடி நலனுக்காக தான் அதையும் நாம பயன்படுத்துகிறோம் இதில் வந்து டாக்டர் ராமதாஸ் பெண்ணகரை மாதிரி பலையனப்படுத்திட்டாருன்னா எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் நடந்து போயிடுவாரு நீங்க டெபாசிட் நடந்து போகக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கு நான் சொல்றேன் முப்பத்தஞ்சு சதவீத வாக்கு அதிமுக அங்க எடுத்திருக்குது நல்ல வாக்கு ஆனா முப்பத்தஞ்சு சதவீதம் விழுப்புரம் என்ற ஒரு தனி மக்களவை தொகுதியில ரவிக்குமார் என்ற ஒரு பரையர் சமூகத்தை சேர்ந்த பானை சின்னத்தில் நிற்கக்கூடிய ஒரு அடையாள அரசியல் பண்ணக்கூடியவங்களை ஏற்று எடுத்திருக்கு சௌர தொழில் திருமாவளவன் வரதமலத்தின் வெற்றி வீரர் வேற யாரும் சொல்ல மாட்டாங்க திராவிட கழகம் சொல்லாது யாரும் சொல்லாது நான் சொல்லுவேன் ஆனா இங்க வந்து உதயசூரியனுக்குள்ள அக்செப்டன்ஸ் பானைக்கு கிடையாது பானையை வன்னியர்கள் வந்து ரெட்டலைக்கு போடுறாங்க அப்படி ரெட்டலைக்கு போடுறதுனால தான் முப்பத்தஞ்சு வந்திருக்குது இன்னைக்கு இடைத்தேர்தல் நடக்க போறது விக்கிரவாண்டின்னு ஒரு பொது தொகுதிக்குள்ள சட்டமன்ற தேர்தல உதயசூரியன் வந்து நாற்பத்தெட்டு சதவீதம் மேல எடுத்தாங்க ஆனா தமிழக அளவில் போது இங்கே வந்து இந்த செக்மெண்ட்டில் குறைஞ்சிருக்காங்கன்னா வித சித்திரம் நின்றதும் அடையாள அரசியல் எதிர்ப்பும் இருக்குது நம்ம ஏன் நீங்கள் நீங்கள் வந்து ரியல் பொலிட்டிஷன் நாம் சொல்கிறோம் இது லீடர்ஸ் முடிவு பண்ணுறாங்க நீங்கள் பொய்யா டேட்டா இல்லாமல் பண்ண எவோ யார் பண்ணக்கூடிய நெரேட்டிவும் நிற்காது நாம் பண்ணக்கூடிய நெரேட்டிவ் லீடர்ஸ் மைண்டில் உழுது அதனால் நம்ம நெரேட்டிவ் சக்ஸஸ் ஆகுது செட் ஆகுது முதல் புள்ளி உதயசூரியனோட பலத்தில் பயப்படுறாங்க உதயசூரியன் சுட்டரிச்சிரோங்கிறத ப பயப்படுறாங்க ரெண்டாவது புள்ளி டாக்டர் ராமதாஸ் ராணிப்பேட்டையில் தன் வாக்க நிரூபிச்சிட்டாரு அடுத்தால பெண்ணத்தில் தன் வாக்க நிரூபிச்சிட்டாரு நான் மீண்டும் சொல்றேன் ஓப்பனாக தான் சொல்றேன் மொத மொத தைரியமா வன்னியர்களை அடிச்சு காலி பண்ணது காமராஜ் வன்னியருக்கு டிக்கெட்டே கொடுக்கல திண்டிவனத்தில் ரெட்டியாரு கடலூரில் நாயுடு தென் திருப்பத்தூர்ல மட்டும் ஒரு வன்னியர் கொடுத்தாரு ஒரு கவுண்டர் கொடுத்தாரு முத்து கவுண்டர் கொடுத்தான்னு கேட்டால் அந்த முத்து கவுண்டர் யாருன்னு பார்த்தா சேலம் பக்கத்தில் உள்ள ஒரு நாட்டு கவுண்டர் என்னோட சிஷியர் ஒருத்தருக்கு ரிலேட்டிவாக இருக்கிறாரு நான் வன்னிய கவுண்டர் நினைச்சேன் சோ காமராஜ் என்ன அரசியல் பண்ணாரு முதலியார் ரெட்டியார் நாயுடு உடையார் பிள்ளை பிராமணர் முஸ்லிம் செங்குந்தர் அகமுடையார் எக்ஸெட்ரா பிளஸ் பரையர் பேக்கிங் கம்யூனிட்டி இதுதான் காமராஜ் செட் பண்ண அரசியல் இந்த நரேட்டிவ் தமிழ்நாட்டில் செட் பண்ணது காமராஜ் அப்கோர்ஸ் அவர் வந்து நாடாருக்கு எதிராக தான் அந்த அரசியலை பண்ணாரு இன்னொரு நாடார் வரக்கூடாதுன்னு பண்ணாரு அதே மாதிரி வன்னியர் வந்து பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணுவாங்க வன்னியரை மீறி எதுவும் நடக்காது சிவி சண்மத்தை மீறி எடப்பாடி பழனிசாமி பேர முடியாது எடப்பாடிக்கு மனச்சாட்சிக்கு தெரியும் நான் சொல்லது உண்மையா பொய்யான்னு சிவி சண்மத்தை மீறி எடப்பாடி பழனிசாமி நடத்த முடியாது முதன் பழனிசாமி சகோதரர் தம்பி அவர்களே எடப்பாடி பழனிசாமிக்கு மனச்சாட்சிக்கு தெரியும் பட் காமராஜ் இந்த இடத்துக்குள்ளதான் எந்த வன்னியரையும் லீடராக வர விடாம பார்த்துக்கிட்டார் இப்போ ராமதாஸுக்கு எழுச்சி வந்து காமராஜ் காமராஜரை வந்து படையாட்சி நாயக்கரை சேர்ந்து சென்னை ராஜதானியில மெஜாரிட்டி வராம பார்த்துக்கிட்டாங்க இருந்தாலும் நகருக்கு காமராஜ் வேணும் பட்டேலுக்கு எதிராக சோ காமராஜ் தான் அங்க நடக்குங்கிறது வேற விஷயம் சோ இன்னைக்கு உள்ள அரசியல் என்னன்னா ராமதாஸ் இருந்தால் இருந்தாதான் வன்னியர் அரசியல் இருக்கும் இதுதான் சி வி உள்ளுக்குள்ள மனசுல இருந்திருக்கும் இஸ் ஸ்டிக்கர் தான் வாட்டர் ஏன்னா சி வி சண்மத்துக்கு ஒரு முக்கியத்துவம் வந்தது எட்டு வன்னியர் எம்பி டிக்கெட் ஆனதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி டாக்டர் ஐயாவுக்கு எதிராக அன்னைக்கு எதிராக ஜெயலலிதா மேட்டை செட் பண்ணி கொடுத்த ப்ரோ வண்ணிய ஆண்டி ராமதாஸ் அரசியல் அந்த அரசியல் தான் இது தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு முகமது ஆசிப்பும் இவர் திருநாக்கரசும் செங்கல்பட்டில் அன்னை செங்கல்பட்டு இருந்து வல்லூர்லேயும் தோத்த போது நீங்கள் வன்னியரை விட்டா ஜெயித்திருக்கலாம்னு ஜெயலலிதா அம்மையார்ட்ட சொன்னோம் அதுக்கப்புறம் தான் அந்த அம்மையார் வந்து ப்ரோ வன்னியர் பொலிட்டிக்ஸ் எடுத்தாங்க இப்போ நம்ம என்ன ஓட்டோம் என்னன்னா ராமதாஸ் வந்து மோடிட்டு இருக்கிறாரு அப்போ மோடிட்டு இருக்கிறோம் மேலே வரணும் மோடிக்காக அந்த அடிப்படையில நம்ம சில கருத்துக்களை சொன்னோம் பெண்ணகர மாதிரி வீழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்போ பெண்ணகரத்துல தம்பித்துறையும் ஜெயிலாவையும் விழுந்துட்டாங்க அப்போ சிபி சண்முகத்தை நம்பி நம்ம போனோம்னா என்ன கதி ஆகுமோன்னு எடப்பாடிக்கும் அச்சம் உடனே வந்துடுச்சு ஸோ ராமதாஸ் எழும்புனாலும் அதிமுக வாக்கு கடுமையா பாதிக்கும் மூணாவது சீமான் ஃபேக்டரி சீமான் ஃபேக்டரி நான் சொன்ன சொன்னால நாடார் நாடாருங்கிறத சொல்கிறான்னு சொல்லுவாங்க இல்லை தரவல் இல்லாமல் எந்த சீமான் ஃபேக்ட்ரியும் எதுவரையும் நான் சொன்னது கிடையாது தரவுகளோடு தான் நான் சொல்கிறேன் அது மட்டும் இல்லை சீமான் இன பிணத்தின் குவியலின் நடுவே இனத்தின் அழிவில் இருந்து வந்தவர் ராகுல் காந்தியெல்லாம் சப்போர்ட் பண்ணார் அதெல்லாம் என்றைக்குமே நான் சீமானுக்கு அந்த கருத்தை நான் ஏற்றுக்கிட மாட்டேன் மோடியை இழிவா ஜாதியை பற்றி சொல்கிறதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சமநீதி பேசக்கூடிய சீமான் இனத்தை அழித்த ராகுல் காந்திக்கு டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு வந்து தப்பு தப்புன்னு சொன்னவர் சோ சீமானோட ஐடியாலஜி வேற என் ஐடியாலஜி வேற அது இந்த விஷயத்துல நான் ரொம்ப ஹெக்டிக்கா சீமான் ஐடியாலஜி மாறுபட்டு நிற்கக்கூடியவன் பட் சீமானுக்கு மெரிட்டா நான் என்னைக்கும் சொல்ல தயங்குறது இல்ல இன்னைக்கும் சீமானுக்கு மெரிட் அதுல என்னன்னா எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி கிடையாது ஈர்ப்பு சக்தி இல்லாத தலைவர் எடப்பாடி சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு கட்சி பலம் இல்ல சீமானுக்கு அவருக்கு பிரச்சார பலம் இருக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்கறீங்களா ஐரோடு கெழக்க பாருங்க உள்ளாட்சி தேர்ல ஒரு சதவீதம் தான் சீமான் எடுத்தாரு அதை ஸ்டாலின் எக்ஸ்போஸ் பண்ணாரா இல்லையா ஏழு சதவீதத்துக்கு போயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி முப்பத்தெட்டு சதவீதம் எடுத்தவர் பொது தேர்தல்ல இருபத்தஞ்சு சதவீதம் தான் அண்ணாமலையும் பிஜேபி இருந்து எடுத்தார் சதவீதத்தை அவர் அங்க இழந்துட்டார் இப்போ பாருங்க இவர் வந்து இது வந்து அசம்பிளி எலெக்ஷன் மாதிரி தான் அந்த எலெக்ஷனை ஸ்டாலின் நடத்தினார் அவரை முன்னிறுத்தி தான் நடத்தினார் பத்தொன்பதை வந்து ராகுலை முன்னிறுத்தி நடத்தினார் அஹ் இருபத்தி நாலு அவரை முன்னிறுத்தி தான் நடத்தினார் அவர் இந்தியாவுக்க தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம் இந்தியாவை காப்பாற்றணுன்னு இந்தியாவை மோடி காப்பாற்றி ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்களே பட் இவங்க அதை அதை வச்சு அவரை முன்னிறுத்தி தான் அவங்க நடத்தினாங்க அது நமக்கு தெரிஞ்ச விஷயம் அப்போது சட்டமன்ற தேர்தலை நீங்கள் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முப்பத்தி மூணு சதவீதம் அண்ணா திமுகாவில் இருந்தது ம் ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அண்ணாதிமுக வந்து முப்ப முப்பத்தி மூணு இருந்தவங்க இருபது புள்ளி நாலுக்கு போய்ட்டாப்புல சீமான் ஆறு புள்ளி எட்டு இருந்தவர் எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டுக்கு போயிட்டார வளர்ந்திருக்கார் சீமா மக்களவை தேர்தலில் ரெண்டு மடங்கு அல்லது கொஞ்சம் மேல போகலான்னு சொல்லியிருந்தேன் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மூணாவது பயம் என்னன்னா சீமானுக்கு ஈர்ப்பு சக்தி உண்டு அவர் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ண முடியும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தி கிடையாது அவர் பொதுக்கூட்டம் தான் நடத்த முடியும் இதனால்தானும் சொன்னேன் இருபத்தாறிலும் சீமான் எடப்பாடி பழனிசாமியை தட்டி தூக்கி பலகீனப்படுத்தி மேலும் வளர முடியும்னு தான் போவாரே தவிர எடப்பாடி பழனிசாமியை ஏத்துக்க மாட்டார் சீமானுங்கிறத நான் தெள்ள தெளிவாக சொல்றேன் இது நரேட்டிவ் செட் பண்ணதுக்கு நாலு பேர் பேச்சு எடுத்துவாங்க ஏற்கனவே இருபத்தி நாலில் பல்ப் வாங்கின மாதிரி இருபத்தி நம்மகிட்ட இதில் பல்ப் வாங்குவாருங்கிறதையும் நான் தெளிவாகவே இதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஆக இந்த மூணு கேட்டகரியில அதிமுக ஓட்டு குறையும் போது உதயசூரியன் சின்னம் பானை இல்ல உதயசூரியன் வன்னியர் எழுச்சி டாக்டர் ஐயா பிரச்சார வலிமையற்ற ஈர்ப்பு சக்தி ஏற்ற எடப்பாடி ஈர்ப்பு சக்தியுள்ள சீமா இந்த மூணு ஃபேக்ட்ரிலையும் குறையும் போது டெப்பாசிட் போயிரும் டெப்பாசிட் பயிர்ங்கிறனால தான் எடப்பாடி பழனிசாமி நிற்கல ஜெயல்தான் நிற்கல அது நிற்கலன்னு இவங்க ஆயிரம் காரணங்களை சொல்லுவாங்க ஆனால் டெபாசிட் போயிருங்கிற ஒரே காரணம் தான் இதுக்கு முக்கிய காரணம் இன்னொன்று வன்னியர் அரசியலும் இங்கே தெளிவாக பண்ணுறாங்க அப்படி தான் நான் பார்க்குறேன் கண்ணன் சத்திரியர் என் நண்பர் வன்னியர் சமூகத்தில் நல்ல அக்கறை உள்ளவன் எந்த பிரதிபலனும் பார்க்காம வன்னியர்களுக்காக உழைக்கக்கூடியவன் என்னை பற்றியும் அவனுக்கு தெரியும் எதனால் நியாயத்தை தான் பேசுவாங்கிறதும் எனக்கு தெரியும் வன்னியர் அரசியல் இங்கே இருக்குது வன்னிய அரசியல் ச இங்கே வெள்ளூரில் இருக்குது வெள்ளூரில் ஏசி ஹனுமன் கூடாதுன்னு துரைமுரன் பையன் கதிரானந்துக்கு வன்னியர்கள் அதிமுக வன்னியர் வாக்களிச்சாங்க அதிமுக டெபாசிட் போயிட்டு வீரமணியை எடப்பாடியால் கேட்க முடியுதா மீண்டும் கேட்க முடியுதா மீண்டும் கேட்க முடியுதா ம் மீண்டும் கேட்க முடியலல்ல கேட்க முடியல கேட்க முடியல அதே மாதிரி இன்னொன்னு நான் சொல்றேன் நாடார் லீடர்ஸ் மாதிரி முட்டாள்தனமா கோவத்தில் தலைவர்கிட்ட பொங்கி நேருக்கு நேர் மோதிட்டு வரக்கூடியவங்க எல்லாம் வன்னியார் தலைவர்கள் ரொம்ப டேக்ஃபுல்லா ப்ரூடண்டா அரசியல் பண்ணி தங்களை நிரூபிக்கக்கூடியவங்க வீரபாண்டி ஆரம்பம்னாலும் சரி மதுராந்தகம் ஆரம்பம்னாலும் சரி செஞ்சி ராமச்சந்திரன் சரி அதெல்லாம் வீர வீரபாண்டி ஆரம்பத்துக்கிட்ட ஒரு கட்டத்தில் கலைஞரே போய் நின்று நான் எனக்கு ஒன் என்னப்பா உனக்கு நான் தப்பு பண்ணேன்னு நீ மில்லு திமுகவில் வைக்கோ கூட போகாதுன்னு சொல்ல வேண்டிய நிலைமையை வீரபாண்டி ஆர்மம் ஆர்ம ஆர்மம் கலைஞருக்கு கொடுத்தாருங்கிறதும் வரலாற்று உண்மை அதே பதிலாக நாடார் லீடர்ஸ்னா உடனே வைக்கோவை தூக்குனானா உடனே கலைஞர்கிட்ட போய் நிலை நடமாறம் சண்டை போட்டுருவாப்பில்ல ஆல்ரெடி யார்னா டிஃபன்ஸ் அய்ட்சின்னு சொன்னால் உடனே அதில் போய் முரசலிமரம் கூட போய் சண்டை போட்டுருவாப்பில்ல ஆசை தம்பி கலைஞருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு சாத்தூர் பாலகிருஷ்ணன் சிட்டுப்பாவையும் மறந்துட்டாருன்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாப்பில்ல ஸோ அந்த டெம்பர்மென்டல் கேரக்டருக்கு தான் சொல்கிறேன் ரத்தன் ராஜு நீ என்ன கிறிஸ்துவனு டிக்கெட் கொடுக்குறியா கேட்டினா பணத்தை எடுன்னு போய் சண்டை போடுவாப்புல பட் வன் இயர் லீடர்ஸ் வந்து திமுகவில் ஆனால் இப்போ உள்ள நாடா லீடர்ஸ் எல்லாம் திமுகவில் ஸ்டாலினோட உயரமும் பெருசு எல்லாம் கரெக்டாக ஸ்டாலின் வேல்யேஷனாக தான் இருக்காங்க வன் இயர் லீடர்ஸ் வந்து பவர் போல்ட்டிஸ் பண்ணுவாங்க அப்போ அந்த பவர் போல்ட்டிஸ் பண்ணக்கூடிய வன் இயர் லீடர்ஸ் கலைஞர் பாண்டினேசியா ஈர்ப்பு சக்தி கொண்ட தலைவர் அவரும் வீரபாண்டி செஞ்சி ராமச்சந்திரன் மதுராந்த ஆரம்பத்தை நம்பி தான் பண்ணுனாரு ஈர்ப்பு சக்தி கொண்ட தலைவர்ங்கிறதுனால அவரு டூ மச் டிபெண்ட் ஆக வேண்டிய அவசியம் இல்லை எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை அதனால அவர் வீரமணியை டிபெண்ட் பண்ணி நிற்கணும் அன்பழான டிஃபெண்ட் பண்ணி நிற்கணும் கே பி முனுசாமியை டிபெண்ட் பண்ணி நிற்கணும் சிபி சண்முகத்தை டிபெண்ட் பண்ணி நிற்கணும் இந்த இடத்துக்குள்ள வன்னியர் லாபி என்ன ஒர்க் பண்றாங்க சிபி சண்முகமும் நின்று ராமதாஸும் நின்று வேளையில் ராமதாஸ் ஓட்டு குறைஞ்சிட்டார்னா அதுக்கப்புறம் வன்னியர் அரசியலாம் மேலே இருப்போம்லாம் அடிச்சிருவான் காமராஜ் தைரியமாக அடிச்சார் காமராஜ் எதுனாலும் போல்டா நேர்மையாக தான் பண்ணார் நாடே சுதந்திரம்னு இருக்கக்கூடிய டைமில் ஜாதியில் போயிட்டீங்களா பண்ணலாம் ஓப்பனாக கேட்கக்கூடியவர் தான் அவர் அந்த மாதிரி ஓப்பனாக மற்றவங்க கேட்டுக்கிட மாட்டாங்க ஆனால் நான் சுக்கா அடிச்சுடுவாங்க அதுக்கு அப்போ ராமதாஸ் நின்னா தான் வன்னியர் அரசியல் அடிக்க முடியாது எடப்பாடியே அதுதான் செய்வார் அப்போ வன்னியர் அரசியல் நின்று ம் எனக்கு மோடிக்கு வந்து இருபத்தொம்பது சீட்டு வந்தாகணும் ராமதாஸ் இருக்கிறது லாபம்னு நான் ஏன் கருத்தை நான் சொல்லிட்டேன் அது ஒருவே ஏடிஎம்க்கு நின்னா கூட வன்னியர்கள் ராமதாசை பலப்படுத்துறாங்க நான் வீடியோவே போட்டு விட்டுட்டேன் பார்த்துருப்பீங்க எல்லா வீடியோவும் சித்திரை எல்லா வன்னியர் குழுக்கள்ட்டையும் அதை பரத்திட்டு இருக்கான் பிஜேபி லீடர் நான் அந்த நம்ம சொன்னீங்க அதான் அதை சொன்னதை தாண்டி பல பல ஹை லெவல்ல சில ஆட்கள நிறைய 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 நடந்தது நம்ம நடத்திட்டு இருக்கோங்க எங்க சசிகலா மோடி இன்க்ளூசிவ் அலைன்ஸுக்குள்ள வர முடியாதுன்னு தமிழ்நாட்டுல சொல்லி ஜெயித்தது நான் ஒருத்தன் தானுங்க எங்க டீம் தானேங்க அதுல ஜெயித்தது சவுக்கு சங்கர கிரேட்டுன்னு சொன்னாப்ல என்னோட நேத்து கூட நான் திரு கிஷோர் கே சாமி ரவீந்திர சாங் சொன்ன மனதின்னு தமிழிசை பத்தி பேசும்போது அவங்க சொல்லியிருந்தாங்க அது அந்த வீடியோ ஆக்சுவலி இன்னைக்கு என் தம்பி அவன் அவங்க ஒர்க்காக நான் வந்து என்னோட பேச்சு பிராமண சமுதாயத்தை அபண்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொன்னான் அதுலேருந்தே நான் யாரையும் அபண்ட் பண்ண நோக்கம் என்ன கிடையாது பண்ண மாட்டேன்னு அவன் சொன்னதையே கரெக்ட் பண்ணிக்கிட்டேன் சொல்லுங்கள் சார் ப அரசியலில் பரவரவாக என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா நாம் தமிழர் அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரப்போகுதுன்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இருபத்தாறில் நீங்கள் வந்து நாலு அரசியல் விமர்சகளை வச்சு அணி அமைச்சிட முடியாது சீமானை பற்றிய வதந்திகளை கிளப்பியும் நீங்கள் அணி அமைச்சிட முடியாது தமிழ்மணியும் குபேந்திரனும் சீமானை பற்றிய வதந்தியை கீழ்த்தரமாக கிளப்பிட்டு இருக்கிறாங்க அது நடக்காது ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இதே வதந்தியை வந்து பிஜேபிக்கு எதிராக நாம் தமிழர் இந்த வதந்தியை கிளப்பினீங்க தினமலரில் தான் அந்த செய்தியை போட்டிங்க நான் உடனே தினமலர் சேர்ந்த பொய் செய்தியும் நான் சொன்னேன் அடுத்த ஒரு பிரபல தொலைக்காட்சியிலும் இருந்தது அந்த தொலைக்காட்சியை சேர்ந்தவர் என் நண்பர் இனிய நண்பர் நான் இந்த இந்த செய்தியின் அடிப்படையில் தான் போட்டேன் நீங்கள் சொன்னால் கிரெடிபிலிட்டி இருக்கும் நீங்கள் வந்து தான் சொல்லுவீங்கன்னு அவர் சொல்லி நான் போட்டது இந்த செய்தியின் அடிப்படையில்னு சொன்னார் பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சீமான் தனிச்சுதான் நின்னாரு தனிச்சு நின்று இந்தியாவிலே இது மாயாவதி பாதிக்க போயிட்டாங்க ஆஹ் அகலிட்டால் பாதிக்கு போயிட்டாங்க சந்திரசேகரா பாதிக்கு போயிட்டாங்க இவர் டபுள்னு வந்துட்டாரு இவர் டபுள் வந்ததை டெல்லி பாஜகவும் நோக்குறாங்க டெல்லி காங்கிரசும் நோக்குறாங்க இந்த உயரத்துக்கு வந்துட்டு வந்தவர் எதுக்கு கீழே போயிட்டு இருக்கக்கூடிய சமூக நீதியை சூறையாடக்கூடிய அண்ணாமலை சொன்ன மாதிரி ரெண்டு ஜாதி கட்சியா ஆயிட்டு போன எடப்பாடி கூட சீமான் போறாரு அவர் தெளிவா திராவிட இயக்கத்துக்கு எதிர்க்கிறது தெளிவா கூட அதிமுக சொல்றது சரிதான் சொல்றதுக்கு அதிமுக தகுதி இல்ல நீங்களும் ஆளுங்கட்சி அதிகாரத்தை வச்சுதானே திமுக அதிமுக எதிர்ப்ப சீமான் வந்து தெளிவாகவே பேசிட்டாரு அப்ப சீமான் என்ன நினைக்கிறாரு எடப்பாடி புலபழப்பு சரிவாரு விழுவாரு ஈர்ப்பு சக்தி இல்ல ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டு அதனால இந்த ரெண்டு குபேந்திரன் அதுல வன்னியர் ஜாதின்னு நினைக்கிறேன் அதுல சோ அதனால வன்னியர் ஜாதியோட அந்த இதுல குபேந்திரனுக்கு இருக்கலாம் அது எனக்கு தெரியல பூபேந்திரனுக்கு மனசாட்சி கூட்டுறேன் அதனால சீமான் என்ன நினைக்கிறார் அவர் கன்சால்டேட் பண்ண முடியும் விழால கவுண்டர் இல்லாத பிரஜாதிகளை கன்சால்டேட் பண்ண முடியும் இங்க அவர் வெற்றி பெற முடியும்னு அவர் நினைக்கிறாரு இங்க ஒரு வன்னியர் இயர் கேண்டிடேட் தான் போட்டிருக்கிறாரு அதான் நான் கேட்கணும் ஒன் இயர் லேடி கேண்டிடேட் போட்டுருக்கிறார் இல்ல பெரும்பான்மைக்கு அண்டர் பெர்சன்டேஜ் கேஸ்ட் தான் சீட்ஸ் கொடுப்பாரு ஆனா இப்ப வந்து ஒன் இயரே கொடுக்குறது வந்து எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு அது சீமானோட டிஷன் கரெக்டான டிஷன் நினைக்கிறீங்களா சீமான் கன்னியாகுமரியில் மீனவரை தான் போட்டார் தென் திருநெல்வேலியில் யாதவரை தான் போட்டார் நாடார் மெஜார்டி ஆரில் ராதாபுரத்தில் பறையறை போடுவார் நாங்குநேரில் மரவரை அல்லது யாதவரை போடுவார் ஸ்ரீவைகுண்டத்தில் மரவரை போடுவார் திருச்செந்தூரில் மீனவரை போடுவார் இதுதான் அவருக்கு ஸ்ட்ராட்டஜி இதே ஸ்ட்ராட்டஜி வன்னியர் ஏரியாவிலையும் எடுக்கிறது தான் நியாயமாக இருக்குங்கிற ஒரு பார்வை இருந்தது பட் அவர் இன்னைக்கு இந்த அவங்க அபிநயா பொன்னிவளவன் ஒரு டாக்டரை போட்டிருக்காருன்னா ஒரு லேடி கேண்டிடேட்டை போட்டிருக்காருன்னா அவருக்கு என்ன ஓட்டம் என்ன இருக்குன்னா கொஞ்சம் ப்ரோ வன்னியர் பண்ணுவோம் ஒரு லேடி கேண்டிடேட்னால அதர் காஸ்ட் அக்செப்டன்ஸ் இருக்கும் இங்கே வந்து தருமபுரியில் பாமகவை ஏற்று களத்துக்குள்ளே நின்னாங்க ஸோ இஷ்யூ பேஸ்டாக ஒரு லெவலில் தமிழ் தமிழச்சிங்கிற மாதிரி ஒரு இஷ்யூவை எடுத்து கொண்டு போவோம் ஒருவேளை இப்போ இந்த அதிமுக நிற்காத அதிருப்தியான அதிமுக சீமான் நாம் தமிழக ஓட்டு போட வாய்ப்பிருக்கு எடப்பாடி எல்லாம் நினைச்சு அந்த ஓட்ட சீமான் எதிர்பார்க்க நினைக்கலங்க எடப்பாடி எல்லாம் ஒரு ஆளா நினைச்சு அந்த ஓட்ட எடுக்கலான்னு சீமா நினைக்கலங்கிறத குபேந்திரம் புரிஞ்சுக்கணும் தமிழ்மணி புரிஞ்சுக்கணும் கலை புரிஞ்சுக்கணும் பொங்கல் ஒரு மணிகண்டம் புரிஞ்சுக்கணும் எடப்பாடியெல்லாம் ஒரு ஆளாக நினச்சி ஒரு ஒரு லீடராக நினச்சி அந்த ஓட்டை எடுக்கணும்னு நினைக்கல அண்ணா திமுகவும் தப்பு பண்ணிச்சு அதிமுகவும் இடைத்தேர்தலில் இப்படி தான் நடிச்சுன்னு நடத்திச்சின்னு ஓங்கி அடித்து ரெண்டு திராவிட கட்சிகளையும் எதிர்த்து தமிழ் தேசியன்னு தன் கொள்கையில் தான் சீமா நிற்கிறாரு இந்த மாதிரி அவர் நிற்கலங்கிறதையும் நம்ம சுட்டி காட்ட விரும்புகிறேன் இல்லை இப்போ அதிமுக ஆதரவு கொண்ட ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்காங்க குறையலாம் எண்ணிக்கை குறையலாம் ஆனா அவங்களுக்கு வந்து திமுக ஏற்ற முடியாது பிஜேபி பிஜேபி ஏத்துக்க முடியாது ஒருவேளை நாம் தம்ப ஒரு நாம் தம்பி ஓட்டு போடலான்னு நினைக்கிறாரோ அவரு அதை விரும்பின மாதிரி தெரியல அவரு ஐடியாலஜி சொல்லி வரக்கூடிய ஓட்டு வரட்டுன்னு போற தான் தெரியுது ஏன்னா இடைத்தேர்தல் சொல்லும்போது அண்ணா திமுகவும் இடத்தேர்தல மோசமா தான் நடத்தினாங்கிறத அவரு அவங்க அடிச்சிட்டாங்கிறத வச்சா எவிடென்ஸ் தான் சொல்றேன் சும்மா தரவுகள் இல்லாம தமிழ்மணி மாதிரியும் குபேந்திரம் மாதிரியும் தட்டி விடுறதுக்கும் கற்பனை விடுறதுக்கும் அவங்கள மாதிரி பட்ட இதுக்கும் நாம தயாரில்லை அதனாலதான் அவங்க பொய்களை சொல்லும் போது நான் சொன்னேன் நிதிஷ்குமார் மாதிரி மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டேன் நம்ம நோக்கம் உடனே சொன்னேன் அப்படி ஒரு எடப்பாடி மோடி சரண்டர் ஆவாருவ பண்ண முடியும்னா அதை விட லாஜிக் உள்ள ஒரு நரேட்டிவா பீகார சொல்லி எங்களாலையும் பண்ண முடியும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவு செய்தி தொடர்பாளர்களை அரசியல் விமர்சகர்களே ஒன்றரை வருஷம் இருக்குது யாரோட நரேட்டிவ் ஜெயிக்குதுன்னு பார்ப்போம் இருபத்தி நாளில் நாங்கள் தான் ஜெயித்தோம் நீங்கள் எல்லாம் தோத்துட்டீங்க அதே மாதிரி இருபத்தாறுலையும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அணி அமைய விடாமல் செய்ய முடியும் மாஸ்டர் த ஆர்ட் ஆஃப் டிச்சிங் எடப்பாடி பழனிசாமி மோடியே டிச் பண்ணீங்க அதற்கு எங்களுடைய பாடம் இருபத்தாறுலேயும் தொட தொடரும் இருபத்தொம்போதில் மோடி பிரதமர்ங்கிற அணிக்குள்ளே நீங்கள் வந்து தான் தீரணும் இருபத்தொம்பதில் வந்தால் சரண்டர் இருபத்தாறில் வந்தால் காம்ப்ரமைஸ் காம்ப்ரமைஸாக சரண்டராங்கிறத எடப்பாடி பழனிசாமி தான் முடிவு பண்ணிக்கணும் நான் ஆணித்தரமாக சிங்கம் மாதிரி வெளிப்படையாக சொல்கிறேன் காம்ப்ரமைஸாக இருபத்தாறில் மோடி டைம்ஸுக்கு வாங்க இருபத்தொம்போது மோடி டைம்ஸுக்கு வந்து தான் தீரணும் அது சரண்டராக இருக்கும் காம்ப்ரமைஸாக சரண்டராங்கிறத எடப்பாடி பழனிசாமி ஐயா தான் முடிவு பண்ணிக்கணும் சரி ஓகே இப்போது இதை வந்து சில அதிமுக காரங்க ஒரு டிஃபென்ஸ் எனக்கு அது அதை ஆப்பிள்ஸ் ஆரேஞ்சஸ் தெரியும் அதில் ஒப்பீடு சரியில்லைன்னு தெரியும் பட் நீங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் ஒரு டிஃபென்ஸ்க்காக அதிமுக காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுகவே கண்டஸ்ட் பண்ணல ஸோ எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி புறக்கணிக்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது சொல்லுவேன் ஸோ அந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கும் இதுக்குள்ள டிஃப்ரெண்ட் சொல்லுங்க ஸ்டாலினுக்கு இணையான ஒரு தலைவரே கிடையாது எடப்பாடி பழனிசாமி அவங்க ஒன்றை புரிஞ்சுக்கிடணும் இன்னைக்குள்ள மக்களவைத் தேர்தலில் திமுகவுக்கு அணிக்கும் எடப்பாடி அணிக்குள்ள வித்தியாசம் இருபத்தி நாலு சதவீதம் கழிஞ்ச மக்களவை ஒரு சதவீதம் அதிகம் இருபத்தி நாலு இந்த ஒரு பொசிஷனில் என்னைக்கும் ஜெயில்தான் போனதில்லை ஆட்சி அதிகாரத்தை தொண்ணூத்தாறில் இழந்த ஜெயலலிதா அம்மையார் தொண்ணூத்தொம்பதில் கடைசியாக சந்தித்த மக்களவைத் தேர்தலில் திமுக கழகத்தோட அஞ்சு சதவீதம் தான் குறவு அதனால மூப்பனார் வந்தார் ஒரு ஏழு எட்டு சதவீதம் இருந்து ஆட்சியை பிடிச்சாங்க ரெண்டாயிரத்தி ஒம்போதில் திமுக கழகத்தோட ஜெயல்தாமையாருக்கு அஞ்சு சதவீதம் தான் குறவு பத்து சதவீத விஜயகாந்த் வந்தார் ஆட்சியை பிடிச்சாங்க ஆனால் இன்னைக்கு இருபத்தி நாலு சதவீத வாக்கு குறவு அதே அஞ்சு சதவீத டிஃப்ரென்ஸு தேமுதிகவுக்கும் என்டிஐக்கும் அதிமுக அணிக்கும் இருக்குது தேமுதிக இங்கே வந்தாலே எடப்பாடி மூணாவது போயிருவார் என்டிஏ வந்து ரெண்டாவது வந்துடும் எட்டு சதவீத சீமான நிதிஷ்குமார் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணாலே எடப்பாடி பழனிசாமி பத்து சதவீதத்துக்கு போயிடுவார் இந்த அணி ரெண்டாவது வந்துடும் அடுத்தமேட்டிக்கலே ஸோ ஆஃப் பாஸ்டாட்டு அச்சினை பொருளுக்கான அதிமுக திமுக வேறு உயர் பொருட்களான ஜெயலலிதா எடப்பாடி கலைஞர் ஸ்டாலின் வேறுங்கிறத புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க பாவம் அவங்க புரியாமல் இப்படி தான் பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம ஜெயித்தோம் அவங்க தோற்று போனாங்க இருபத்தாறுலேயும் அவங்க தோற்று தான் போவாங்க எடப்பாடி தனிச்சு நின்னாரன்னா மிக மிக மோசமான வாக்குகளை பெறுவார் அதை விட ஒரு பத்து பர்சன்ட் எடுத்து மோசமாக போகிறத விட ஒரு பதினஞ்சு சதவீத வாக்குக்கு தகுதியான சீட்டை மோடி கிட்ட பேசி வாங்குறது அவருக்கு நல்லது சரி சார் பார்ப்போம் அடுத்து இந்த விக்ரவாண்டி இடைத்தேர்தல்ன்றது களம் எப்படி போகுதுன்றதை பார்க்கலாம் இப்போதைக்கு மீண்டும் நீங்கள் சொன்னது நடந்திருக்கு அசீவ் பண்ணியிருக்கீங்க அதுக்கு வாழ்த்துக்கள் மீண்டும் மீட் பண்ணலாம் சார் தேங்க்யூ நன்றி